வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் தேங்காய் திரட்டு பால் பாரம்பரியமான அந்த ஸ்வீட் வந்து எப்படி நம்ம வீட்டில் செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கலாம். ஒரு கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இதில் போடுற எல்லாமே தேங்காய் நம்ம எவ்வளோ எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே கப்பில் இந்த மெஷர்மெண்ட் எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். நான் கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா பொன்னிறமாக நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ வந்து இதை எடுத்து வறுத்தாச்சு. இதை எடுத்து தனியாக ஆற வச்சுக்கலாம். அதே தேங்காய் எடுக்கிற அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம். வெல்லம் வந்து பாகுபதம் தேவையில்லை, கரைஞ்சால் மட்டும் போதும். இதை வந்து நல்லா கரைச்சி ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி வச்சுக்கலாம். இதுக்கு எண்ணெயோ நெய்யோ எதுவுமே தேவையில்லை. அந்த தேங்காயில் இருக்கிற எண்ணெயே போதும். இப்போ வறுத்து வச்சுருக்கிற பருப்பு ஆற வச்சு அதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக வராது, ஏன்னா கொஞ்சமாக போட்டு அரைக்கிறதுனால. ஒரு கப் அளவுக்கு தேங்காய், நான் சின்ன தேங்காய் ஒரு தேங்காய் முழு தேங்காய் துருவி போட்டுக்கிறேன். பெரிய தேங்காய் வந்து அரை கப்பு போதும். அதிலே கொஞ்சம் பால் விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு கடாயில் நெய் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டு முந்திரி நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இதிலே வந்து தேங்காய் கூட சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டு நெய்யிலே வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து நல்லா பொன்னிறமாக நல்லா வறுத்த பிறகு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதே நெய்யில் அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பாசிப்பருப்பு விழுது வந்து இதிலே போட்டு நல்லா வதக்கி விடலாம். ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு பிறகு வெள்ளை கரைச்சலை இதிலேயே ஊற்றி நல்லா கிளறணும். கைவிடாமல் நல்லா கிளறணும். கட்டிப்படாமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இது பாருங்க, கடாயில் வந்து நான் வந்து நான்ஸ்டிக் வந்து யூஸ் பண்ணல. நான் வந்து அலுமினிய கடாய் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அப்படியே கிண்டி விட நல்லா அடி கனமான பாத்திரமாக இருந்துச்சுன்னா அதில் அடி பிடிக்காமல் வரும். இப்போ பாருங்க, அந்த பாத்திரத்தை ஒட்டாமல் வந்து நல்லா வரணும். இப்போ வந்து லைட்டாக வந்து அந்த மாதிரி வருது. நல்லா கிளறி விடலாம். நெய் தேவையில்லை, தேங்காயில் இருக்கிற எண்ணெயே போதும். நல்லா பாத்திரத்தில் நல்லா ஒட்டாமல் அந்த திருட்டுப்பாலில் இருக்கிற எண்ணெய், முக்கியமாக தேங்காய் எண்ணெய், தேங்காயில் இருக்கிற எண்ணெயே போதும். இதுக்கு நல்லா பாருங்கள், நல்லா வெந்துருச்சுன்னா அந்த எண்ணெய் வந்து தனியாக நல்லா பிரிஞ்சு வரும். இப்போ அந்த ஸ்டேஜில் வந்து இந்த திருட்டுப்பால் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு நம்ம கண்டுக்கலாம். நல்லா கையில் எடுத்து நம்ம பிடிச்சாலும் நல்லா உருண்டை வரணும். எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்தாவே நல்லா வெந்துருச்சுன்னு தான் அர்த்தம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. வறுத்து வச்சுருக்கிற முந்திரி வந்து இதிலே போட்டு நல்லா கிளறிக்கலாம். அவ்வளோதான், பாரம்பரியமான திருட்டுப்பால் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.